பூட்டியிருந்த கதவை திறந்து கொண்டு உள்ளே நுழைந்தவனுக்கு வீட்டில் நிலவிய அமைதி சங்கடப்படுத்தியது. கிழவி இருந்தால் இப்படி பூட்டியும் இருக்காது, மயான அமைதியுடனும் இருக்காது. செருப்பை உதறி இருட்டில் சுவரை தடவி விளக்கை ஏற்ற முனைகையில் காலடியில் எதுவோ மிதிப்பட்டு ஞ என பரிதாபமாய் குரல் எழுப்பியது. சின்ன பையனின் ரப்பர் பொம்மை. குனிந்து எடுத்ததை மேசை மீது வீசினான். பெண்டாட்டியோ அல்லது மனதில் மண்டிய எரிச்சலையோ என்று விளங்காமல் பொதுவாக சனியன் என முணுமுணுப்பாய் வைத்தான். கோட் ஸ்டாண்டில் சட்டையை மாட்டிய பொழுது அருகிலிருந்த டிவியின் உச்சியில் காணப்பட்ட சீட்டு பார்வையில் விழுந்தது. எடுத்து படித்தான். எதிர் வீட்டு பர்வதம் அக்காவுடன் மாலை ஆட்டத்துக்கு போகிறேன். சமையல் கட்டு மேடையில் டிஃபன் வைத்திருக்கிறேன். இந்த முறை மனைவியை மனதில் நிறுத்தி மறுபடியும் சனியன் என உரக்க திட்டியவன் காகிதத்தை கசக்கி மூலையில் எறிந்தான். சற்று தள்ளி போய் விழுந்தது. இரண்டு தரம் அப்படியும் இப்படியும் உருண்டுவிட்டு நின்றது. இவளுக்கு வேறென்ன வேலை? ஊரில் ஒரு கொட்டகையிலும் புதுப்படம் ரிலீஸ் ஆகக்கூடாது. அப்படியே ஆனாலும் 2 நாட்களுக்குள் பார்க்காது போனால் தலை வெடித்து விட்ட மாதிரி ஓயாமல் புலம்பி தள்ளுவாள். போன வாரம் தானே ஒரு படம் பார்த்த, அதுக்குள்ள இன்னொன்றா என்றால் கூட என்னவோ கேட்கக்கூடாததை கேட்டுவிட்டது போல பத்திரகாளியாய் குரல் எடுத்து கத்துவாள். ஊர் உலகத்துல ஒவ்வொரு புருஷன் பொண்டாட்டிய தாங்குற மாதிரி நீங்க எதனாச்சும் செய்யறீங்களா? கேவலம் சினிமா, இதை கூட பார்க்க கூடாதுன்னு சொன்னா எப்படி? ஜெயில் கைதியாட்டம் நாள் பூரா வீட்டிலேயே அடைஞ்சு கிடக்க சொல்றீங்களா என அவனுடன் சண்டைக்கு வருவாள். பெருசா VCR வாங்கி போட்டு கேபிள் டிவிக்கும் கனெக்ஷன் கொடுத்து விட்ட மாதிரி என்ன பேச்சு இது? அதுக்கு ஏற்பாடு பண்ணிடுங்க, அப்புறம் நான் வெளியே காலடி எடுத்து வச்சா ஏண்டின்னு என்ன கேளுங்க. ஆமாம், கேட்க வேண்டியது தான். போன வருடம் வரைக்கும் கால் காசு பொறாதவளெல்லாம் கலர் டிவி வச்சுக்கிட்டு பெருமைப்பட்டுக்கிட்டு இருக்கிறா. வசதியான குடும்பத்தில் பிறந்தோம், தாலி கட்டினவருக்கு துப்பில்லாததால் பிளாக் அண்ட் ஒயிட் டிவியை கட்டிக்கிட்டு மாரடிக்கணும்னு என் தலையில் எழுதியிருக்கு என வாயோயாமல் புலம்பினது தாள முடியாமல் போகவே கலர் டிவி வாங்கியாச்சு. இப்போது VCR, cable TV இவற்றை உண்பாடு என்பாடு என சாதித்து கொண்ட பிறகு புதிதாய் இன்னொரு புயல் கிளம்பும். புலம்பல், புகார் சொல்லுதல், அடுத்தவரை பழித்தல் இவை தவிர கமலத்துக்கு வேறென்ன உருப்படியாய் செய்ய தெரியும்? பேண்டை கழற்றி வேட்டி உடுத்தி கொண்டவன் பின்கட்டுக்கு சென்று குளியலறையில் குளிர்ந்த நீரில் முகத்தை வாரியடித்து கொண்டான். வேட்டியை தூக்கி துடைத்து கொண்டே சமையலறைக்கு வந்து மேடை மேல் தட்டு போட்டு மூடி வைத்திருந்த பாத்திரத்தை திறந்து பார்த்தான். காஞ்சு போய் ஆறி வரட்டி போல இருந்தது தோசைகள். அதை பார்க்கவே பிடிக்காமல் போகவே அடங்கியிருந்த எரிச்சல் மீண்டும் தலை தூக்கியது. பசி அதிகமாய் இருந்ததால் பிளாஸ்கில் சூடு இல்லாமல் பூனை மூத்திரம் மாதிரி வெதவெதத்த காப்பியை மட்டும் டம்ளரில் ஊற்றி 4 வாயாக குடித்து கொண்டான். அலுப்புடன் முன்னறைக்கு வந்து கட்டிலில் காலை நீட்டி படித்தான். கிழவி இருந்தால் இந்த திண்டாட்டமில்லை. கிழவி என்று சொல்வது அவனது அம்மாவைத்தான். விளக்கை ஏற்றி வைத்துவிட்டு இவன் வருகைக்காக வாசல் படியிலேயே கதவை திறந்து காத்திருப்பாள். வந்ததும் தம்பி இருப்பா, சூடா தோசை சுட்டு போடுறேன் என்றவாறு எழுந்து கூடவே வருவாள். இன்னும் ஒன்று சாப்பிடு தம்பி, நாள் பூரா வேலை செஞ்சு களைச்சு போய் வர்ற பிள்ளை, வயிற்றுக்கு சரியா சாப்பிடாட்டி எப்படி என மன்றாடி சாப்பிட வைப்பாள். படுக்கையில் ஏதோ உறுத்தியது. எழுந்து உட்கார்ந்து என்னவென்று தடவி பார்த்தான். ஒன்றுமில்லை. மறுபடியும் படுத்தான். கிழவி இருந்த வரையில் வீடு இப்படி கந்திரகோலமாய் ஒரு நாளும் இருந்து இவன் பார்த்ததில்லை. முடிகிறதோ இல்லையோ 2 வேளையும் வீட்டை பெருக்கி விடுவாள். வாரத்திற்கு இருமுறை சாணி போட்டு மெழுகுவாள். படுக்கை விரிப்பையெல்லாம் தட்டி போட்டு வைப்பாள். சின்ன பையனின் விளையாட்டு ஜாமான்களை ஓரிடமாய் அடுக்கி வைப்பாள். மாலை வேளைகளில் காமாட்சி விளக்கை ஏற்றிவிட்டு சின்ன பையனை அருகில் அமர்த்தி கொண்டு ராமாயண மகாபாரத கதைகளையெல்லாம் சொல்லிக் கொடுப்பாள். இவை மட்டுமில்லாது காலையில் வெள்ளன எழுந்து போய் பால் வாங்கி வருவது, சமையலுக்கு காய் அரிந்து அரைத்து கரைத்தெல்லாம் கொடுப்பது கிழவியின் வேலைதான். இத்தனை செய்தும் கமலத்தின் வாயில் கிழவி விழுந்து புறப்படாத நாளே இல்லை. விடிஞ்சதும் விடியாததுமா பாலை வாங்க கிழம் ஏன் ஓடுது தெரியுமா? அதுக்கு கண்ணை திறந்த உடனே காப்பி வேணும். இருட்டில் தடுக்கிக்கிட்டு எங்காச்சும் விழுந்து கை கால் ஒடிஞ்சு படுத்துக்கிட்டா அதுக்கு பணிவிடை பண்ண என்னாலையெல்லாம் முடியாது சாமி, இப்பவே வேலை இடுப்பு விட்டு போகுது என்பாள். இந்த கிழத்தை கொஞ்சம் அதட்டி வைங்க, வீட்டை கூட்டறேன் மொழுகிறேன்னு இதை தூக்கி அங்கே வைக்கவும் அதை எடுத்து இங்கே வச்சு பெரிய ரோதனையாக பண்ணுது. நேற்று 3வது வீட்டு தர்மு அக்கா ராணி புஸ்தகம் கொடுத்தேனே எங்கடின்னு கேட்டாங்க. தேடி எடுக்கிறதுக்குள்ள எனக்கு போதும் போதும்னு ஆயிடுச்சு. ராமா ராமான்னு சொல்லிக்கிட்டு மூலையில் விழுந்து கிடக்காம சின்ன பொண்ணா நினச்சிக்கிட்டு கிளவி அடிக்கிற கூத்து என்னால் சகிக்க முடியலைங்க என்பாள் மறுநாள்.
சொல்கிறாளே என அதிசயமாய் கிழவி கோயில் குளத்துக்கு கிளம்பி விட்டால் அதையும் பழிக்காமல் கமலம் விடமாட்டாள். சாமி பார்க்கவா இந்த கிளம் போகுது, எவ வம்புக்கு பேச கிடைப்பான்னு போகுது. இல்லாவிட்டால் காலையிலேருந்து தலைவலின்னு அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கேன். ராத்திரி சமையல் செய்ய ஒத்தாசை பண்ணாம தான் பாட்டுக்கு கிளம்பி வெளியில போயிடுச்சு பாருங்க என மறுபடியும் பல்லை காட்டி கடிப்பாள். அத்தனைக்கும் வாயை திறந்து இவன் ஒரு வார்த்தை பதில் சொன்னவன் இல்லை. திருமணமான இந்த 5 வருடங்களில் கமலத்தின் குணம் நன்றாகவே புரிந்து இவன் ஒன்று சொன்னால் அவளிடமிருந்து நான்காக பதில் வரும் என்பதால் வாயை இறுக மூடிக்கொண்டு யார் யாரையோ சொல்கிறார்கள் என்பது மாதிரி மௌனம் சாதிப்பான். ஆனால் அடிக்கிற அடியில் அம்மிக்கல்லே நகரும் என்கிற பொழுது இவனெல்லாம் எம்மாத்திரத்துக்கு? கமலத்தின் போதனை காதில் விழுந்து மனதில் பதிந்து கடைசியில் அவனும் அந்த கிழவியிடம் சொல்லாத வார்த்தைகளை வீசிவிட்டது தானே நடந்தது. நடுமுதுகில் ஏதோ சுரீரென குத்த அவசரமாய் எழுந்து உட்கார்ந்தான். பகல் வேளையில் தூங்கி எழுந்த பிறகு நொறுக்கு தீனியை தட்டு நிறைய நிரப்பிக்கொண்டு அசை போட்டவாறு சினிமா சம்பந்தப்பட்ட பத்திரிகைகளை ஒரு வரி விடாமல் படிப்பது கமலத்தின் மாமூல் வழக்கம். அப்படி தின்று சிதறிய பலகார துகள்களுக்கு படுக்கையை மொய்க்கும் சிற்றெரும்புகள் கடிப்பதால் தான் இந்த வேதனையோ? கண்களை இடுக்கிக் கொண்டு பார்த்த வரையில் எதுவுமே புலப்படவில்லை. அரை நிமிஷம் அப்படியே குந்தி படுக்கலாமா வேண்டாமா என்று யோசித்தவன் மறுபடியும் படுக்கலானான். சில மாசங்களாகவே கமலம் சமயம் கிடைக்கும் பொழுதெல்லாம் இவனிடம் ஓதும் விஷயம்தான் அன்று கனப்பொழுதில் விஸ்வரூபம் எடுத்து இவனையும் விவகாரத்தில் மூக்கை விட செய்துவிட்டது. கிழத்தை வச்சுக்க நமக்கு மட்டும் தானா தலையெழுத்து? கஸ்தூரிக்கு அந்த பொறுப்பு கிடையாதா? போய் 3 மாசம் அங்கே இருந்துட்டு வான்னு ரயிலேத்தி அனுப்ப உங்களுக்கு தைரியம் இல்லை. கிழம் வீட்டில் இருக்கிறதால 2 நாள் கூட வீட்டை பூட்டிக்கிட்டு அங்கே இங்கே போக முடியறதில்ல. எங்கே போனாலும் ஏதாவது குத்தம் சொல்லிக்கொண்டே இருக்கிறது இந்த கிழம். நான் சொன்னா கிழம் காதுல வாங்க மாட்டேங்குது. நீங்க எதனாச்சும் சொல்ல போறீங்களா இல்லையா என எப்பொழுதும் அவள் கூறி இவன் இந்த காதால் கேட்டு அந்த காதால் விடும் தினுசில் அல்லாது அன்று மட்டும் சோதனையாய் உள்ளுக்குள் தூங்கிக் கொண்டிருக்கும் பிசாசு விழித்து கொண்டு கோரப்புட்களும் புலிநகங்களுமாய் வெளிப்பட்டு விட்டது. கிழவிக்கு இரத்த அழுத்த கோளாறு உண்டு. தினமும் மாத்திரை சாப்பிடும் பொழுதே சில சந்தர்ப்பங்களில் தலை சுற்றி உட்கார்ந்து விடுவாள். வீட்டிற்குள்ளேயே இப்படி அடிக்கடி நடப்பதும் உண்டு. அன்று 10 நாட்களுக்கு முன் ஆபீஸுக்கு புறப்பட்டவனிடம் மாத்திரை தீந்து போச்சு தம்பி, வாங்கிட்டு வர்றியா என கிழவி கேட்டிருந்தால்தான். வேலை மும்முரத்தில் மறந்துவிட்டான். அன்றிரவு சாப்பாடாக்கி கமலத்தோடு டிவி 2வது சேனலில் படமும் பாடலும் பார்த்து கொண்டிருக்கையில் உள்கட்டு வேலை முடிந்து ஈரக்கையை தலைப்பில் துடைத்தவாறு வந்து நின்ற கிழவி மாத்திரையை வாங்கிட்டியா தம்பி என்ற பொழுது உள்ளங்கையால் நெற்றியில் அடித்து கொள்வதை தவிர அவனால் வேறு எதுவும் செல்ல இயலவில்லை. படுத்த பிறகு கமலம், உப்பில்லாம கிழவியை இருக்க சொல்லுங்க, அதெல்லாம் ஒன்றும் ஆக, ஒரு நாள் மாத்திரை சாப்பிடலினா ஒன்றும் ஆகாது. காலையில் எழுந்திருக்கும் பொழுது தலைவலியில் நமநமவென்றது. கமலத்தின் தூங்கிய முகம் குழாயில் தண்ணீர் வராத பிரச்சனையோடு எழுந்திருக்க முடியாம கண்ணை இருட்டிக்கிட்டு வருது தம்பி என்று கிழவி கைகளில் தலையை தாங்கி பரிதாபமாக கூறியதும் சேர்ந்து கொள்ள ஊசிமுனை பட்ட பலூன் மாதிரி சட்டென வெடித்தான். வர வர ரொம்பத்தான் மாமலம் செய்யறியே, ஒரு நாள் மாத்திரை சாப்பிடாட்டி உசுரா போயிடும், என்னமோ மறந்துடுச்சு, வேணும்னே வாங்கிட்டு வராம இருந்த மாதிரி 4 தரம் சொல்லி காட்டுறியே. சரி சரி, நான் செய்யறது பத்தலைனா இங்கே ஏன் இருக்க? 30 பவுன் நகை, கையில் ரொக்கம் 20,000ன்னு இருந்ததெல்லாம் கஸ்தூரிக்கு வாரி விட்டியே, அங்கே போய் சொகுசா இருக்கிறது தானே, ஏன் காலை சுத்தின பாம்பா என் கழுத்தையே அறுக்கிற என தணல் துண்டுகளாய் வார்த்தைகள் வெளியே வந்து விழுந்த பொழுது அதன் காட்டத்தை உணர முடியவில்லை. ஆனால் கொஞ்ச நேரம் செல்வதற்குள் அசிங்கமாய் பேசிவிட்டோமே என்கிற தவிப்பு உண்டாக்கவே செய்தது. வாயை மூடிக்கொண்டு குனிந்த தலையுடன் அறைக்குள் வந்து உட்கார்ந்து கொண்டான். ஆபீஸுக்கு புறப்படும் பொழுது கிழவி எதிரில் வந்து நின்றாள். சின்ன குரலில் பேசினாள். நீ சொல்றது நியாயம்தான், இங்கேயும் அங்கேயுமா இருக்கிறது தான் சரி. சாயங்கால வண்டிக்கு டிக்கெட் எடுத்துட்டு கஸ்தூரிக்கும் தந்தி அடிச்சிடுறியா என வசரமாய் மறுக்க நிமிர்ந்தவனால் கிழவிக்கு பின்னால் நின்று கொண்டு கமலம் விழிகளை உருட்டி சரியென சொல்லுங்கள் என்று சமிக்கை செய்வதை புரிந்து கொள்ள முடிந்தது. சும்மா தலையசைத்து விட்டு படிகளில் இறங்கினான். பின் இடுப்பில் சுருக்கென்று ஏதோ குத்துவதை துல்லியமாய் உணர முடிந்தது. மறுபடியும் புரண்டு படுத்தான். மறுபடியும் சுருக். இங்கே அங்கே என வேதனை இது நரகமாய் இருந்தது அவனுக்கு இந்த நினைவுகள் எல்லாம். துவைத்து வைத்த வேட்டியில் சிராம்பு ஏதாவது ஏறியிருக்குமோ என உறுத்துகிறதோ. வேட்டியிருந்த அவிழ்த்து உதறி உடுத்தி கொண்டான். மீண்டும் படுக்க தயக்கமாக இருந்தது. கூடத்தில் இருந்த பிரம்பு நாற்காலியில் வந்து உட்கார்ந்து கொண்டான். இருப்பு கொள்ளாமல் இவன் எழுந்து குறுக்கும் நெடுக்குமாக நடந்தான். 10 நாட்கள் அங்கிருந்தது போதும், வந்துவிடு என கடிதம் போடலாமா?
நகத்தை கடித்தவாறு யோசித்த பொழுது கிழவியை திரும்ப கூட்டி வந்து விட்டால் தேவலை போல தோன்றியது. அன்னைக்கு என்னமோ புத்தி கெட்டு போய் பேசிட்டேன், மனசுல வச்சுக்காதே என்று சொல்லிவிட்டால் தேவலைன்னு போல தோன்றியது. நாளைக்கே கடிதம் எழுதிவிட வேண்டும். கமலத்தை சமாளிக்க ஆபீஸில் கடனை வாங்கியாவது VCR வாங்கி தந்து விடலாம். தீர்மானம் எடுத்த பிறகு உட்கார்ந்தான். 10 நாட்களாய் அலைக்கழிக்கும் உறுத்தல் சட்டென குறைந்து விட்டதை உணர முடியவே சின்னதாய் தனக்குத்தானே புன்னகைத்து கொண்டான். இப்பொழுது நிம்மதியாய் படுக்க முடியும் என்கிற நம்பிக்கையுடன் எழுந்து இரண்டடி வைத்த நொடியில் வாசல் மணி அடித்தது. அதற்குள் படம் முடிந்து விட்டதா? மணி 8:30 தானே ஆகிறது. புருவங்கள் கேள்வியில் உயர கதவை திறந்தான். தந்தி சேவகர் நின்றிருந்தார். கையெழுத்து போட்டு வாங்குவதற்குள் உள்ளங்கையில் வியர்த்தது. பிரித்தான். அம்மா மாரடைப்பால் இன்று பகல் காலமானார். உடனே வரவும். கஸ்தூரி. டைப் செய்யப்பட்டிருந்த வாசகங்களின் அர்த்தம் புரியாத மாதிரி 10 தரம் திரும்ப திரும்ப படித்தான். கிழவி செத்துவிட்டாளா? ஐயோ கிழ. வார்த்தை பாதியிலேயே நின்றது. கமலத்தை போலவே தானும் கிழவி என்றே குறிப்பிடுவதை முதல் முறையாக உணர முடியவே அவனது இருதயம் அதிர்ந்தது, கூசியது. கால்கள் துவண்ட மாதிரி வெளவெளத்தது. மெதுவாக நகர்ந்து நாற்காலியில் வந்து உட்கார்ந்தவன் முகம் கோணி போகவே வாய்விட்டு அம்மா என கத்தலாக அழ ஆரம்பித்தான். மனைவியின் பேச்சை கேட்டு மகன் செய்த பாவத்தால் இன்று கண்ணீர் விடுகிறான் அந்த ஏழை தாயின் மகன். நம்மில் பலர் இப்படித்தான் மனைவிக்காக பெற்ற அம்மாவையே தரக்குறைவாக பேசுவதும் நடத்துவதுமாக இன்றும் சில வீடுகளில் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. நன்றி. இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை எனக்கு கொடுங்க. நாளை வேறொரு கதையில் சந்திக்கலாம். நன்றி.